ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss சீசன் ஃபோரில் கலந்துக்க போகிற போட்டியாளர்கள் தன்னுடைய ரசிகர்களுக்காக போஸ்ட் பண்ண கடைசி மெசேஜ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ Bigg Boss நிகழ்ச்சியுடைய மூன்று சீசன்கள் வெற்றிகரமாக முடிஞ்சாச்சு. நான்காவது சீசன் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருமே எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரப்பூர்வமாக ஒரு சில கண்டஸ்டன்கள் மட்டும்தான் நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் முதல் கண்டஸ்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா Aranthangi Nisha. Aranthangi Nisha எடுத்துட்டோம் அப்படின்னா விஜய் டிவியில் கலக்க போவது யார் அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலமாக அறிமுகமானாங்க. இப்போ அவங்களுக்கு பிக் பாஸில் கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க வந்து தன்னுடைய ரசிகர்களுக்காக கடைசியாக போஸ்ட் பண்ண மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் முயற்சி வந்து தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறவே கூடாது, முயற்சி செய்து தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Rio Raj. ஸோ இவங்களும் விஜய் டிவியில் ஒரு பிரபலம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க இப்போது சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு அப்படிங்கிற திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்களில் வந்து இங்கே கமிட் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இவரும் இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ளே போகிறாரு. ஸோ இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய முடிவுகள் வந்து கண்டிப்பாக ஏமாற்றலாம், ஆனால் நான் செய்யக்கூடிய செயல்பாடுகள் வந்து கண்டிப்பாக ஏமாற்றாது, லவ் you all அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கடந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டி மாஸ்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா தன்னுடைய ஆறு மாத குழந்தையை பிரிஞ்சு Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்து போயிருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே காம்பினேஷனில் இப்போ வந்து ரியோ ராஜ் வந்து உள்ளே போகிறாரு. ஸோ இவர் வந்து குழந்தையை பிரிஞ்சு கடைசி ஒரு சென்டிமெண்ட் அந்த மாதிரிலாம் பிக் பாஸில் வந்து கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிவானி. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சில நாட்களாகவே Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய நிறைய கவர்ச்சியான புகைப்படங்களை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, I stay home for myself, my people, my country அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்க Bigg Boss வீட்டுக்கெல்லாம் போகிறதுக்காக இப்படி ஒரு ட்விஸ்டான மெசேஜ் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.